ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் salem கோபிநாத். இங்கே எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா mangal mangalam பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தளத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நாங்கள் நான்ஸ்டிக் சம்மந்தப்பட்டதான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா mangal mangal வீடியோஸ் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு நீங்கள் தொடர்ந்து வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கனும் அதையும் தொடர்ந்து கிளிக் பண்ணி சேனலை ஃபாலோ பண்ணி பாருங்க. வாங்க, இன்றைக்கி நான்ஸ்டிக்கில் என்னென்ன இருக்குன்னு mangal mangal இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
நம்ம salem mangal and mangalல செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கிறோம். இப்போ நம்ம நான்ஸ்டிக்கை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா நான்ஸ்டிக் நார்மல் தவா மாடல். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 லேயர் கோட்டிங்கு 1 இயர் வாரண்டியோட வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேஸில் மட்டும்தான் வைக்க முடியும், இண்டக்ஷனில் வைக்க முடியாது. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன் பேஸ் பிளேட் கிடையாது. 1 இயர் வாரண்டி. வாரண்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹேண்டில் கவர் ஆகுது, கோட்டிங் மட்டும்தான் கவர் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 சைஸ் வந்துடும். அடுத்து இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃப்ளாட் மாடல் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 3 லேயர் கோட்டிங்கு நம்ம கேஸில் மட்டும்தான் வச்சு யூஸ் பண்ண முடியும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 இயர் வாரண்டி தான். அடுத்து பார்த்தீங்கன்னா கிரைனைட் கோட்டிங்கு நம்மளுக்கு 5 லேயர் கோட்டிங் வந்துடுது, 2 வருஷம் வாரண்டி. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இண்டக்ஷன்லேயும் வச்சுக்கலாம், கேஸ்லேயும் வச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 சைஸ் வருது. இதுலேயே நம்மளுக்கு ஃப்ளாட் மாடல்லையும் இருக்கு. ஃப்ளாட்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 சைஸ் வருது. இதுவும் சேம் அதே தான். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா granite coating 5 layer coating 2 years வாரண்டியோட வந்துடுது. நம்மளுக்கு கேஸ் அண்ட் இண்டக்ஷன்ல ரெண்டுத்துலையுமே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரெண்டுத்துலையுமே யூஸ் பண்ணிக்கலாம் சார். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டூரோ ஸ்டோன். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டே சைஸ் தான் வரும். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தவா மாடல் இருக்கும். ஹேண்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சில்வர்ல இருக்கும். இது நம்ம கேஸ் அண்ட் இண்டக்ஷன்ல வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 6 லேயர் கோட்டிங் வந்துடும் நம்மளுக்கு. அதுலேயே நம்மளுக்கு ஃபிளாட் மாடல். இது பார்த்தீங்கன்னா டூரோ ஸ்டோன் தான். 6 லேயர் கோட்டிங் 2 வருஷம் வாரண்டியோட நம்மளுக்கு வந்துருது. இதுவும் கேஸ் அண்ட் இண்டக்ஷன்ல வச்சுக்கலாம் நம்மளுக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா கேஸ் அண்ட் இண்டக்ஷன்ல வைக்கிற மாதிரி ஃபிளாட் டைப்ல பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 சைஸ் வருது. இதுவும் 3 லேயர் கோட்டிங்கு நம்மளுக்கு 1 வருஷம் வாரண்டியோட வருது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கேஸ்லையும் வச்சுக்கலாம், இண்டக்ஷன்லையும் வச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 சைஸ் வந்துருது.
அடுத்து தவா மாடல்ல இதுலயும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 3 சைஸ் வருது. இதுலயும் 3 லேயர் கோட்டிங், ஒரு வருஷம் வாரண்டியோட வருது. கேஸ் அண்ட் இண்டக்ஷன் ரெண்டுத்துலயுமே வச்சுக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா நம்ம கரண்டி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஸ்டீலும் யூஸ் பண்ணிக்கலாம், உட்டன் யூஸ் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நம்ம சொன்ன மாடல்ஸ் எல்லாத்துலயுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுலயே இதுல பாத்தீங்கன்னா நம்ம நான்ஸ்டிக்ல ஸ்பை டைப்ல வருது. இதுல பாத்தீங்கன்னா நம்ம 3 லேயர் கோட்டிங், ஒரு வருஷம் வாரண்டியோட வந்துருது நம்மளுக்கு. இதுல பாத்தீங்கன்னா நம்ம கேஸ்ல மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இதுல பாத்தீங்கன்னா மொத்தம் 2 சைஸ் வருது. ஸ்மால் சைஸ் ஒன்று, பிக் சைஸ் ஒன்று. அடுத்து குழந்தைங்களுக்கு கேட்கறதுக்காக நம்மளுக்கு பாத்தீங்கன்னா அந்த ஊத்தாப்பம். இதுல பாத்தீங்கன்னா பிரஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பாத்தீங்கன்னா மூணு இது வருது, 3 குழி உள்ளது. இது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 3 லேயர் கோட்டிங், ஒன்லி நம்ம கேஸ்ல மட்டும்தான் வச்சு யூஸ் பண்ண முடியும். ஒரு வருஷம் வாரண்டியோட வருது. அடுத்து ஆனடைசிங். இதுல பாத்தீங்கன்னா நம்ம வந்து தோசை யூஸ் பண்ண முடியாது, ஒன்லி சப்பாத்தி மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். சப்பாத்தி அண்டு பரோட்டா எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது பாத்தீங்கன்னா நம்ம கேஸ் அண்ட் இண்டக்ஷன்ல வச்சுக்கலாம். ஒரு வருஷம் தான் வாரண்டி இதுக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம பிரஸ்டேஜ்ல செராமிக்ஸ் அது பார்க்க போறோம். தோசை தவா. இதுல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 5 லேயர் கோட்டிங்கு, ஒரு வருஷம் வாரண்டி வந்துடும். இது பாத்தீங்கன்னா நம்ம கேஸ் அண்ட் இண்டக்ஷன் ரெண்டுத்துலயுமே வச்சுக்கலாம். இந்த மாடல்லையும் பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டீல் கரண்டி உட் அண்ட் ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இதுலயே பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரை பேன் யூஸ் பண்ண போறோம். இதுவும் 5 லேயர் கோட்டிங்கு, நம்மளுக்கு என்னது ஒரு வருஷம் தான் வாரண்டி. கேஸ் அண்ட் இண்டக்ஷன் ரெண்டுத்துலயுமே வச்சுக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா மொத்தம் 3 சைஸ் வருது. அடுத்து கிரானைட் கோட்டிங்ல நம்ம வந்து ஃப்ரை பேன் பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 5 லேயர் கோட்டிங்கு, 2 வருஷம் வாரண்டி. இதுவும் நம்ம கேஸ் அண்ட் இண்டக்ஷன் ரெண்டுத்துலயுமே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இது சைஸ் பாத்தீங்கன்னா மொத்தம் 4 சைஸ் வருது. அடுத்து ஃப்ரை பேனு. இது பாத்தீங்கன்னா 3 லேயர் கோட்டிங்கு, ஒரு வருஷம் வாரண்டி. இதை பாத்தீங்கன்னா நம்ம கேஸ்ல மட்டும்தான் வச்சு யூஸ் பண்ண முடியும். கரண்டின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டீலும் யூஸ் பண்ணிக்கலாம், உட்டண்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இது சைஸ் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நம்ம 3 சைஸ் வருது. இப்ப பார்த்த மாடல்ல ஃப்ரை பேன்ல நம்ம கேஸ் அண்ட் இண்டக்ஷன்ல வைக்கிற மாதிரி இப்ப நம்ம பார்க்க போறோம். இதுல சைஸ் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 3 சைஸ் வருது. கேஸ்லயும் வச்சுக்கலாம், இண்டக்ஷன்லயும் வச்சுக்கலாம். இண்டக்ஷன் பேஸ் பிளேட்டும் இருக்கு உங்களுக்கு. இதுலயே ஃப்ரை பேன் பாத்தீங்கன்னா டூரா ஸ்டோனு. இது பாத்தீங்கன்னா 6 லேயர் கோட்டிங்கு, நம்மளுக்கு 2 வருஷம் வாரண்டியோட வருது. இதுவும் கேஸ் அண்ட் இண்டக்ஷன் ரெண்டுத்துலயுமே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சைஸ் பாத்தீங்கன்னா ஒரே சைஸ் தான் வரும் இதுல.
அடுத்து ஃப்ரை பேன்ல கொஞ்சம் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் டீப்பா வருது. இதுல சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரே சைஸ் தான் வரும். இது 6 லேயர் கோட்டிங்கு, 2 வருஷம் வாரண்டியோட வருது. இது பாருங்க, கேஸ் அண்ட் இண்டக்ஷன் ரெண்டுத்துலையுமே நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சார் அடுத்து நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்டேஜில் குழி பணியார்கள் நம்ம பார்க்க போறோம். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 7 குழி உள்ள பணியார்கள். இது பார்த்தீங்கன்னா 3 லேயர் கோட்டிங்கு, நம்மளுக்கு ஒரு வருஷம் வாரண்டியோட வந்துடும். இது இப்போ கரண்ட் யூஸ் பண்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டீலும் யூஸ் பண்ணிக்கலாம், உட்டண்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுல பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா இது 11 குழி உள்ளது. இது நம்ம 3 லேயர் கோட்டிங்கு, ஒரு வருஷம் வாரண்டியோட வந்துருது. இது நம்ம பார்த்தீங்கன்னா கேஸ்ல மட்டும்தான் வச்சு யூஸ் பண்ண முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போறது இது 12 குழி உள்ளது. இது 3 லேயர் கோட்டிங்கு, நம்மளுக்கு ஒரு வருஷம் வாரண்டியோட வந்துருது. இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கைப்பிடி டைப்ல வருது. 12 குழிக்கு மட்டும் நம்மளுக்கு ஹேண்டில் டைப்ல வருது. சார் நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா கிரில் ஃபேன் பார்க்க போறோம். நான்ஸ்டிக்ல ப்ரெஸ்டேஜ்ல நம்மளுக்கு கிரில் ஃபேன் வந்துருது. இதுவும் 3 லேயர் கோட்டிங்கு, நம்மளுக்கு ஒரு வருஷம் வாரண்டியோட வந்துருது. இதுல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 2 சைஸ் வந்துடும். இது ஒன்லி பார்த்தீங்கன்னா நம்ம கேஸ்ல மட்டும்தான் வச்சு யூஸ் பண்ண முடியும். இதுல பார்த்தீங்கன்னா பிரெட் ஆம்லேட்டு, மீன் பார்த்தீங்கன்னா நம்ம இது பண்ணிக்கலாம், ஃபிஷ் ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்து பிரஸ்டேஜ் கேஸ்ட் அயன் நம்ம பார்க்க போறோம். இது பிரஸ்டேஜ் கேஸ்ட் அயனு. இது ஆல்ரெடி நம்மளுக்கு சீசனிங் பண்ணியே வந்துடும். நம்மளுக்கு போனோடனே ஜஸ்ட் வாஷ் பண்ணிட்டு ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணி ஹீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஹீட்டு சுத்தமாக ஆறுனதுக்கப்புறம் நார்மலாக ஒரு வாஷ் பண்ணிட்டு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இது பார்த்தீங்கன்னா கேஸ் அண்ட் இண்டக்ஷன் ரெண்டுத்துலையுமே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரே சைஸ் தான் வரும். அடுத்து கேஸ்ட் அயன்ல சப்பாத்தி தவா. இது பார்த்தீங்கன்னா நம்ம இது ஆல்ரெடி சீசனிங் பண்ணியே நம்மளுக்கு வந்துடும். போனோடனே ஜஸ்ட் ஃபுல்லாக வாஷ் பண்ணிட்டு ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணி ஹீட் பண்ணிட்டு ஆயில் அப்ளை பண்ணி ஹீட் பண்ணிட்டு ஹீட்டு சுத்தமாக ஆறுனதுக்கு அப்புறம் நார்மலாக ஒரு வாஷ் பண்ணிட்டு சப்பாத்தி பரோட்டா எதுக்கு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒன்லி கேஸ் மட்டும்தான் வச்சு யூஸ் பண்ண முடியும், இண்டக்ஷனில் யூஸ் பண்ண முடியாது. இது பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக கிடையாது, கொஞ்சம் குழிவாக இருக்குது நம்மளுக்கு. சார் நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்டேஜ் ஃப்ரை ஃபேன் பார்க்க போகிறோம் கேஸ்ட் அயனில். இது பார்த்தீங்கன்னா நம்ம இதுவும் ஆல்ரெடி நம்மளுக்கு சீசனிங் பண்ணியே வந்துடும். போனோடனே ஜஸ்ட் வாஷ் பண்ணிட்டு ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணி ஹீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சுத்தமாக ஹீட் ஆறுனதுக்கப்புறம் நார்மலாக நம்ம ஒரு யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க சார். இது பார்த்தீங்கன்னா நம்ம கேஸ் அண்ட் இண்டக்ஷன் ரெண்டுத்துலையுமே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்த 3 மாடலுக்குமே நம்மளுக்கு லைஃப் டைம் வாரண்டி வந்துருதுங்க சார். அடுத்து நம்ம தோசை தவா நான்ஸ்டிக்ல பார்க்க போகிறது ஐடியல் பிராண்டடு. இதுவும் 3 லேயர் நம்மளுக்கு 3 லேயர் கோட்டிங்கு, ஒரு 1 இயர் வாரண்டியோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா நம்ம கேஸ்ல மட்டும்தான் வச்சு யூஸ் பண்ற மாதிரி வரும். இது பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 சைஸ் தான் வரும். அதே நான் அடுத்து ஐடியல் பிராண்டடு. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இண்டக்ஷன் அண்ட் கேஸ்ல வச்சு யூஸ் பண்ற மாதிரி வரும். இதுவும் 3 லேயர் கோட்டிங்கு, 1 இயர் வாரண்டியோட வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 சைஸ் தான் வரும். அடுத்து ஐடியல்ல ஸ்கொயர் டைப்ல நான்ஸ்டிக் தவா. இதுவும் 3 லேயர் கோட்டிங்கு, 1 இயர் வாரண்டியோட நம்மளுக்கு வருது சார்.
யூடியூப்ல கூட.
அடுத்து பார்க்க போறது பார்த்தீங்கன்னா நம்ம மங்களன் மங்களோட ஓன் ப்ராடக்ட், ஓன் மேனுஃபேக்சரிங், சொந்த தயாரிப்பு. இது பார்த்தீங்கன்னா இதுவும் 3 லேயர் கோட்டிங்கு. நம்மளுக்கு அது ஸ்டீலும் யூஸ் பண்ணிக்கலாம், உட்டண்டும் யூஸ் பண்ணிக்கலாங்க சார். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நம்மளுக்கு 2 சைஸ் தான் வருது. இது வந்து நம்மளுக்கு ஃபிளாட் டைப்ல இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தவா மாடல்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதுவும் மங்களோட ஓன் ப்ராடக்ட் தான், சொந்த தயாரிப்பு. இதுவும் 3 லேயர் கோட்டிங்கு. நம்ம ஸ்டீல் கரண்டி யூஸ் பண்ணிக்கலாம், உட்டண்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இது மங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங். அடுத்து நம்ம பார்க்க போறது பிரீமியர்லயும் நம்ம பார்க்க போறது ஊத்தப்பம். இந்த குழந்தைங்க எல்லாம் நம்ம கேட்கறது ஆம்லேட், ஆஃப் பாயில் இதெல்லாம் நம்ம ஒவ்வொன்றும் தனித்தனியாக நம்ம பண்ணி கொடுக்கலாம் ஒரே இதுல. இதுவும் 3 லேயர் கோட்டிங்கு. நம்மளுக்கு ஒரு வருஷம் வாரண்டியோட வருது. இதுவும் நம்ம கேஸ்ல மட்டும்தான் வச்சு யூஸ் பண்ண முடியும். அடுத்து பிரீமியர்ல நம்மளுக்கு தோசை தவா பார்க்க போறோம். இதுவும் 3 லேயர் கோட்டிங்கு, ஒரு வருஷம் வாரண்டியோட வந்துருது. இதுல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சைஸ் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 4 சைஸ் வருது சார். அடுத்து நம்ம பார்க்க போற பிராண்டட் பாத்தீங்கன்னா நான்ஸ்டிக். இது பிரீத்தி பிராண்டடு. இதுலயும் நம்மளுக்கு இதுவும் 3 லேயர் கோட்டிங், ஒரு வருஷம் வாரண்டியோட வருது. இதுல பாத்தீங்கன்னா நம்ம கேஸ்லயும் யூஸ் பண்ணிக்கலாம், இண்டக்ஷன்லயும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுல சைஸ் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட 2 சைஸ் தான் வருது. அடுத்து இப்போ பிரீத்திலே இதுல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட பிளாட் டைப். இதுவும் 3 லேயர் கோட்டிங், நம்மளுக்கு ஒரு வருஷம் வாரண்டியோட வருது. இது பாத்தீங்கன்னா நம்ம கேஸ்ல மட்டும்தான் வச்சு யூஸ் பண்ண முடியும். அடுத்து பார்க்க போற பிராண்டட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபியூச்சரா. ஃபியூச்சரா வேற எந்த கம்பெனியும் கிடையாது, ஹாக்கிங்ஸ் தான். ஹாக்கிங்ஸோடது தான். இதுவும் 3 லேயர் கோட்டிங்கு, நம்மளுக்கு 2 வருஷம் வாரண்டியோட வருது. இது பாத்தீங்கன்னா நம்ம உட்டன் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இதுல சைஸ் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட 4 சைஸ் வருது.
ஃப்ளாட் டைப்ல இருக்குது.
இது பிளாட் டைப்பு. அடுத்து ஃபியூச்சரால சப்பாத்தி தவா. இது வந்து ஆனடைசிங் கோட்டிங். இந்த கோட்டிங் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எப்பயுமே போகவே போகாது, இதே மாதிரி தான் இருக்கும். இது பாத்தீங்கன்னா நம்ம சப்பாத்தி, பரோட்டா இது மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். தோசைக்கு யூஸ் பண்ணவே முடியாது. இது பாத்தீங்கன்னா நம்ம கேஸ்ல மட்டும்தான் வச்சு யூஸ் பண்ண முடியும். அடுத்து ஹாக்கிங்ஸ்ல கிரில் பேன். இது நம்மளுக்கு பாத்தீங்கன்னா கிளாஸ் லிட்டோட வந்துடும். இது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 3 லேயர் கோட்டிங்க, 2 வருஷம் வாரண்டியோட வந்துருது. இது பிரெட் ஆம்லேட்டு, ஃபிஷ் இதெல்லாம் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஹாக்கிங்ஸ் நான்ஸ்டிக். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு புளி டைப்ல இருக்கும் லைட்டா. இது நம்மளுக்கு 3 லேயர் கோட்டிங்கு, நம்மளுக்கு 2 இயர்ஸ் வாரண்டியோட வந்துருது. நம்மளுக்கு ஹேண்டில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பார்த்த மாடல் எல்லாத்துக்குமே பிளாஸ்டிக்ல வந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்டீல்ல வந்திருக்கு. இது நம்ம ஒன்லி கேஸ்ல மட்டும்தான் வச்சு யூஸ் பண்ண முடியும்.
அடுத்து ஹாக்கிங்ஸ்ல குழி பணியாரம். இது நம்ம 12 குழி உள்ளது. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குழி பார்த்தீங்கன்னா டீப்பாக இருக்கும். இதுக்கு நம்மளுக்கு 3 லேயர் கோட்டிங்கு 2 இயர்ஸ் வாரண்டியோட வந்துடுது. இதுக்கு நம்மளுக்கு கிளாஸ் லிட்டு வந்து வந்துடும். ஒன்லி கேஸ்ல மட்டும்தான் வச்சு யூஸ் பண்ண முடியும். இது ஹேண்டில் டைப்பு.
அப்படிலாம் அப்படியே கை வச்சு மட்டும் பேசுங்க அதை.
இது அப்படியே கை வச்சு பேசிக்கலாம். இது மட்டும் லாஸ்ட் நமக்கு
அவ்வளோதான். இது சொல்லிட்டீங்களா
1 2 எல்லாம் 3 சைஸு அதெல்லாம் விட்டுருங்க விட்டுருங்க, நான் பிடிச்சிக்கிறேன்.
நண்பா? ஓகே நண்பா.
ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது கேஸ்டைன் மேயர் பிராண்டட் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நம்ம கேஸ்டைன்ல நான் ஹேண்டில் டைப்ல ஃப்ரை பேன் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இதுவும் நம்மளுக்கு பீஸ் போன உடனே நம்ம சுத்தமாக அதை வாஷ் பண்ணிட்டு நார்மல் ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணி ஹீட்டிங் பண்ணிட்டு ஹீட்டு சுத்தமாக ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 4 சைஸ் வந்துடும். அடுத்து தோசை தவா பார்க்குறோம். கேஸ்டைனில் 2 in 1. ஒரு பக்கம் சப்பாத்தி போட்டுக்கலாம், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கிரில் பண்ணுறது எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பிரெட் ஆம்லேட்டு, ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் நம்ம போனோடனே ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணி கல் சுத்தமாக ஹீட்டு ஏறினதுக்கப்புறம் ஹீட் ஆறுனதுக்கு இது ஆல்ரெடி நம்ம தோசை சப்பாத்தி எது வேணாலையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி சீசனிங் பண்ணது தான். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு 3 சைஸ் வந்துடும். வாரண்டின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லைஃப் டைம் வந்துடும் சார். இப்போ இருக்கிற எல்லா மாடலுக்குமே நம்மளுக்கு கேஸ்டைனில் லைஃப் டைம் வாரண்டி வந்துடும். அடுத்து ஹேண்டில் டைப்ல 7 குழி உள்ள கேஸ்டைனில் நம்ம குழி பணியார்கள் 7 குழி உள்ளது. இதுவும் ஆல்ரெடி சீசனிங் பண்ணது தான். போனால் ஜஸ்ட் வாஷ் பண்ணி ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணி நம்ம உடனே யூஸ் பண்ணிக்கலாம் சார். அடுத்து 12 குழி உள்ளது கேஸ்டைன். இதுவும் ஆல்ரெடி சீசனிங் பண்ணது தான். நம்ம போனோடனே ஜஸ்ட் வாஷ் பண்ணிட்டு ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணி ஹீட் பண்ணிட்டு நார்மலாக நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் வாரண்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லைஃப் டைம் வந்துடும். அடுத்து கேஸ்டைன்லேயே நம்ம கிரில் பேன் பார்க்க போகிறோம். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரே சைஸ் தான் வரும். இதுவும் வாரண்டி லைஃப் டைம் தான் வரும் நம்மளுக்கு. ஆல்ரெடி சீசனிங் பண்ணது தான் இதுவும். இப்போ பார்த்த மாடலுக்கு எல்லாமே நம்ம கேஸ் அண்ட் இண்டக்ஷன் ரெண்டுத்துலையுமே வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க சார். வாரண்டின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லைஃப் டைம் வந்துடும் சார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கேஸ்டைனில் கடாய் டைப் நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிளாஸ் லிட் இல்லாமல் வருது கேஸ்டைன். இது ஆல்ரெடி நம்ம பார்த்தீங்கன்னா சீசனிங் பண்ணி வந்துடும். ஜஸ்ட் நம்ம ஆயில் அப்ளை பண்ணி ஃபுல்லாக ஹீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹீட்டு சுத்தமாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரே சைஸ் தான் வரும். இது கிளாஸ் லிட் வராது. அடுத்து கிளாஸ் லிட்டோட நம்மளுக்கு கடாய் வந்துடுது. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 5 சைஸ் வருது.
இந்த 5 சைஸும் வந்துடுது சார். இல்லை கிளாஸ் லிடோட நம்மளுக்கு வந்துடுது. இது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சைசிங் பண்ணி அந்த இது போனதுமே நம்ம ஜஸ்ட் வாஷ் பண்ணிட்டு ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணி ஹீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஹீட்டு சுத்தமாக ஆறுனதுக்கப்புறம் ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது இப்போ பார்த்த மாடல் பார்த்தீங்கன்னா கேஸ்டின் எல்லாத்துக்குமே லைஃப் டைம் வாரண்டி. இதில் வாரண்டி கவர் ஆகுது பார்த்தீங்கன்னா கிளாஸ் லிட்டுக்கும் ஹேண்டிலுக்கும் நம்மளுக்கு இது வாரண்டி கவர் ஆகாது. இதுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு பாத்திரத்துக்கு மட்டும்தான் கவர் ஆகும் வாரண்டி. சார் அடுத்து நம்ம பார்க்க போகிறது ப்ரெஸ்டேஜ் நான்ஸ்டிக் கடாய் டைப் பார்க்க போகிறோம். இந்த கடாயில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நான்ஸ்டிக்ல மொத்தம் அது 5 சைஸ் வந்துடும். இது 3 லேயர் கோட்டிங்கு நம்மளுக்கு 1 இயர் வாரண்டியோட வந்துடுது. இது பார்த்தீங்கன்னா நம்ம கேஸ் மட்டும்தான் வச்சு யூஸ் பண்ண முடியும், இண்டக்ஷன் வச்சு யூஸ் பண்ண முடியாது. இது சைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மொத்தம் 5 சைஸ் வருது. அடுத்து ஆப்பச்சட்டி பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 சைஸ் தான் வரும். இது 3 லேயர் கோட்டிங் நம்மளுக்கு ஒரு வருஷம் வாரண்டியோட தான் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்லி கேஸ் மட்டும்தான் வச்சு யூஸ் பண்ண முடியும். அடுத்து நான்ஸ்டிக்ல பிரியாணி பாட்டு பார்க்க போகிறோம். இதுவும் 3 லேயர் கோட்டிங் நமக்கு ஒரு வருஷம் வாரண்டியோட வந்துருது. இதுல சைஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் நம்மளுக்கு 2 சைஸ் வரும். அடுத்து நான்ஸ்டிக்ல ஹண்டி டைப் பார்க்க போறோம். இது 3 லேயர் கோட்டிங் நமக்கு ஒரு வருஷம் வாரண்டியோட வருது. இதுல சைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 சைஸ் வந்துருது. அடுத்து நான்ஸ்டிக்ல டீப் கடாய் நம்ம கேஸ் அண்ட் இண்டக்ஷன்ல வச்சுக்கிற மாதிரி நம்ம பார்க்கலாம். இதுவும் 3 லேயர் கோட்டிங்கு நம்ம ஒரு வருஷம் வாரண்டியோட வருது. கேஸ் அண்ட் இண்டக்ஷன்ல ரெண்டுத்துலயுமே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்டேஜில் நான்ஸ்டிக் டீப் கடாய் பார்க்க போறோம். இதுல சைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 4 சைஸ் வந்துடும். இது கேஸ் அண்ட் இண்டக்ஷன் ரெண்டுத்துலையுமே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். 3 லேயர் கோட்டிங்கு 1 இயர் வாரண்டியோட நம்மளுக்கு வந்துடும். அடுத்து கிரானைட் கோட்டிங். இந்த கோட்டிங் பார்த்தீங்கன்னா கிரானைட் கோட்டிங் இது 5 லேயர் வந்துடும். நம்மளுக்கு வாரண்டின்னு பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் வந்துடும் இதுக்கு வாரண்டி. இது சைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 சைஸ் வரும். அடுத்து ஆனோடைசிங் மல்டி கடாய். இது நம்ம பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரமாவும் யூஸ் பண்ணிக்கலாம், மல்டி கடாயாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது உள்ளார் மெட்டல் பார்த்தீங்கன்னா ஆனோடைசிங். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா 2 சைஸ் தான் வரும். ஸ்மால் சைஸ் ஒன்று, பிக் சைஸ் ஒன்று. இது வாரண்டின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 இயர் தான் வரும். அடுத்து நான்ஸ்டிக் கோட்டிங்ல நம்மளுக்கு சாஸ்பேன். இது கோட்டிங் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிரானைட் கோட்டிங். இது 5 லேயர் கோட்டிங் நம்மளுக்கு 2 இயர்ஸ் வாரண்டியோட வந்துடும். கேஸ் அண்ட் இண்டக்ஷன் ரெண்டுத்துலையுமே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது சைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 சைஸ் தான் வரும்.
அடுத்து ஆனடைசிங்கில் ஹண்டி டைப். இது வந்து கடாய் டைப்பாகவும் வரும், ஹண்டியாகவும் இருக்கும். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 சைஸ் தான் வரும். இது நம்மளுக்கு அடி பிடிக்காது, நம்மளுக்கு ஒட்டாம வரும். 1 இயர் வாரண்டியோட வந்துருங்க சார். இது நம்மளுக்கு இந்த 3 சைஸ் தான் நம்மளுக்கு. அடுத்து ஆனடைசிங்ல கடாய் டைப்பு. இந்த இதில் கடாய் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 சைஸ் வந்துடும். இது நம்மளுக்கு அடி பிடிக்காது, ஒட்டாம வந்துடும். கேஸ் அண்டு இண்டக்ஷன்ல ரெண்டுத்துலையுமே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஆனடைசிங்ல சாஸ்பேன் கேஸு அண்டு இண்டக்ஷனில் ரெண்டுத்துலையுமே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சைஸ் தான் வரும். ஆனடைசிங் எல்லாத்துக்குமே நம்மளுக்கு 1 இயர் தான் வாரண்டி வரும். அடுத்து ஸ்டோக் பாட்டு. இது ஸ்டோக் பாட்டுன்னு சொல்லுவாங்க, பிரியாணி பாட்டுன்னு சொல்லுவாங்க நான்ஸ்டிக்ல. இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 சைஸ் தான் வரும். இது கிரானைட் கோட்டிங்கு நம்மளுக்கு 5 லேயர் வந்துடும். 2 இயர்ஸ் வாரண்டி வந்துடும். கேஸு அண்டு இண்டக்ஷன் ரெண்டுத்துலையுமே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து செராமிக்ஸ். இதுவும் 5 லேயர் கோட்டிங்கு நம்மளுக்கு 2 இயர்ஸ் வாரண்டியோட வந்துடும். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 சைஸ் வரும். கேஸு அண்டு இண்டக்ஷன் ரெண்டுத்துலையுமே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து டூரா ஸ்டோன். இது 6 லேயர் கோட்டிங்கு நம்மளுக்கு 2 இயர்ஸ் வாரண்டியோட வந்துடும். கேஸ் அண்டு இண்டக்ஷன் ரெண்டுத்துலையுமே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்க்க போகிற பிராண்ட் பார்த்தீங்கன்னா ஆப்பச்சட்டி ஐடியல். ஐடியலில் ஆப்பச்சட்டி நான்ஸ்டிக்கில். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 லேயர் கோட்டிங்கு நம்மளுக்கு 1 இயர் வாரண்டியோட வந்துடுது. இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 சைஸ் வந்துடும். அடுத்து பார்க்க போகிறதா மங்கள் பிராண்டட். இது நான்ஸ்டிக். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 லேயர் கோட்டிங் வந்துடும். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 சைஸ் வந்துடும். அடுத்து கடாய். இது மங்களோட ஓன் ப்ராடக்ட். இது நம்ம கேஸ் அண்டு இண்டக்ஷன் ரெண்டுத்துலையுமே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் நம்மளுக்கு 3 லேயர் கோட்டிங்கோட வந்துடும். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு 2 சைஸ் வந்துடும். அடுத்து ஐடியல் பிராண்டட். இது 3 லேயர் கோட்டிங் நம்மளுக்கு 1 இயர் வாரண்டியோட வந்துடுது. இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 சைஸ் வருது. அடுத்து இது ஸ்டோக் பாட் ஐடியல் பிராண்டட் தான். 3 லேயர் கோட்டிங்கு நம்மளுக்கு 1 இயர் வாரண்டியோட வருது. கேஸ் அண்ட் இண்டக்ஷனில் ரெண்டுத்துலையுமே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சைஸ் தான் வரும். ஐடியல் பிராண்டடில் நான்ஸ்டிக்கில் இட்லி குக்கர். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சைஸ் தான் வரும். வாரண்டின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 இயர் தான் வரும். ஆனால் இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இட்லி பிளேட் பார்த்தீங்கன்னா நான்ஸ்டிக் பிளேட்டாக தான் இருக்கும். 4 பிளேட் இருக்குங்க சார். இதில் பார்த்தீங்கன்னா 4 பிளேட் இருக்கும். 16 இட்லி வந்துடும் நம்மளுக்கு 1 இயர் வாரண்டியோட வந்துடும்.
அடுத்து ஃபியூச்சரா ஹாக்கிங்ஸ், இது ஆப்பச்சட்டி. இது 3 லேயர் கோட்டிங்கு, நம்மளுக்கு 1 இயர் வாரண்டியோட வந்துடும். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரே சைஸ் தான் வரும். அடுத்து இதுல கடாய், இதுவும் 3 லேயர் கோட்டிங்கு, நம்மளுக்கு 1 இயர் வாரண்டியோட வந்துடும். இதுக்கு ஹேண்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வுட்டில் வந்துடும். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 சைஸ் வரும். இது ஆனடைசிங், இதில் அடி பிடிக்காம நம்மளுக்கு ஒட்டாம வரும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கேஸில் மட்டும்தான் வச்சு யூஸ் பண்ண முடியும், இண்டக்ஷன் வச்சு யூஸ் பண்ண முடியாது. இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 4 சைஸ் வரும். இப்போ நம்ம சார் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நான்ஸ்டிக்ல நிறைய வெரைட்டிஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. நேரில் வந்து பாருங்க, இன்னும் நிறைய வெரைட்டிஸ் எல்லாமே இருக்கு. வர முடியாதவங்க ஆன்லைன் மங்களன் மங்கள் ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கு, அதுல கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நன்றி.